omsairam. என் அன்பு குழந்தையை, போனதெல்லாம் போகட்டும் என்ற எண்ணம் உன் மனதில் தோன்றிய பிறகுதான் நீயும் கொஞ்ச நாள் உனக்கு பிடித்த மாதிரி வாழ ஆசைப்படுகிறீர்கள் என்ற அறிகுறி உன் மனதிற்கு தெரிய வருகிறது. எதையும் யாரும் இன்னொருத்தருக்கு கொடுத்துவிட முடியும். ஆனால் நிம்மதியை மட்டும் மனிதன் தன்னிட்ட இருந்துதான் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த உலகத்தில் நீ விரும்பும் அத்தனையும் இருமுறை மட்டும்தான் அழகாக தெரியும். ஒன்று, அதை அடைவதற்கு முன்பு. இரண்டு, அதை இழந்ததற்கு பிறகு. ஒருவர் ஏமாற்றுகிறார், இன்னொருவரோ உனக்கு வழிகாட்டுகிறார், மற்றொருவர் உதவுகிறார். இந்த வாழ்க்கைதான் எவ்வளவு சுவராசியமானது பார்த்தாயா மகளே. கற்பனைகளும் கனவுகளும் நிஜத்தை பூர்த்தி செய்யாது. நிஜம் கற்பனைக்கு மிகப்பெரிய ஏமாற்றம்தான் தரும். கனவுகளை கலைந்தால் மட்டும் உன் நிஜமானது மகிழ்ச்சியாக வரும். அழுவதற்கான வாய்ப்புகளை மட்டுமே வாழ்க்கை உனக்கு தருகிறது என்றாலும் சிரிப்பதற்கான வாய்ப்புகளை நீதான் தங்கமே உருவாக்க வேண்டும். ஒவ்வொரு வழியும் ஒவ்வொரு பாடத்தை தருகிறது. ஒவ்வொரு பாடமும் ஒவ்வொரு மாற்றத்தை தருகிறது. தகுதியானவர்கள் இருக்க வேண்டுமென்றால் தகுதியற்றவர்களின் விமர்சனங்களுக்கு பதில் அளிப்பதை முற்றிலுமாக தவிர்த்துவிடு. பிறருக்கு வலிக்கக்கூடாது என்று பார்த்து பேசும் உன் உள்ளம் சுமந்திருக்கும் வழிகளோ எவ்வளவோ இருக்கிறது. என் தங்கமே, நிகழ்காலத்தை, இப்போது வாழும் காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் உன்னை நிச்சயமாக வரவேற்கும். omsairam.